இப்போ நீங்கள் இந்த தண்ணி பின்னாடி ஓடிட்டு இருக்குல்ல, இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நம்ம ஒரு ஒரு கம்பெனி, ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனியில் வந்து ஒரு சீவேஜ் வாட்டரை வந்து எப்படி கையாளணும்னு சொல்றது வந்து நமக்கு அது ஒரு பாலிசி இருக்குது. அதை வந்து வெளியே விடச்சோமோ அதை ஆக்சிடேஷன் பண்ணி அதை ரீசைக்ளிங் பண்ணி தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லுது. இது கவர்மெண்ட் வந்து அந்த விஷயங்களை எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். எப்படி அது வந்து அப்படி ராவாக அந்த வாட்டர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்களோ இல்லை பண்ணாங்க, பட் அதனுடைய பிஹெச் வேல்யூ இல்லை அது அதில் இருக்கக்கூடிய ஆக்சிடேஷன் ஆகி அந்த ஓடர் எப்படி இருக்குன்னு அந்த ஸ்மெல் எப்படி வருது பார்த்தீங்களா, நாற்று அடிக்குதுல.
புரியுது.
ஸோ அப்போ வந்து அந்த தண்ணி நாற்று அடிக்குன்னு சொன்னாலே அது வந்து ட்ரீட்மெண்ட் ஆகலை.
ம்.
ட்ரீட்மெண்ட் ஆன வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ள ஆக்சிஜன் இருந்துச்சுன்னா அது நல்ல தண்ணி, அதில் தான் வாழும், உயிரினங்கள் வாழ்கிறதுக்கு வரும். இப்போ அதுக்கு தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஏரியேஷன் சொல்லுவாங்க, போட்டு அந்த மோட்டரை போட்டு அந்த உள்ளே வந்து ஆக்சிடைஸ் பண்ண தான் அந்த உங்களுக்கு தண்ணியில் இருக்கக்கூடிய ஓடர் இல்லாமல் ஆக்சிஜன் உள்ளே போக போக உங்களுக்கு வந்து அந்த தண்ணியுடைய ஸ்மெல் மாறும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கான்னு தெரில, ஏன்னா இங்கே நிற்க முடியல, நம்மளால நின்று பேசுறது கூட.
இல்ல, இப்ப இந்த தண்ணி எங்க போய்,
இது வந்து இதுதான் வந்து பாரம்பரியமிக்க ஒரு கெனால், பக்கிங்காம் கெனால். அதாவது அந்த காலத்தில் ராஜா வந்து ஒரு ஆற்றை சுற்றி நீர்வேலி பண்ணி பண்ண ஒரு ஆறு இன்னைக்கு வந்து இப்படி சாக்கடை நீராக சூழ்ந்திருக்கு.
இது எங்க போய் கலக்குதுண்ணா?
இது அப்படியே நேராக எண்ணூர் போயிடும். நம்ம கடை இதுக்கு தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் நம்மளுடைய தலைமைச் செயலகம் சுற்றி இருக்கக்கூடியதில் போய் நம்ம மெரினா பீச்சில் போய் ஆமாம், மெரினா பீச்சுக்கு போகக்கூடிய இந்த கெனால் அப்படி தான் கனெக்ட் ஆகிருக்கும்.
போய் கலந்து. சரி. இப்போ அரசு தரப்புல வந்து சொல்றது என்னன்னா, நாங்க ரொம்ப பாதுகாப்பா இதெல்லாம் கையாளுறோம், இதனால எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்றாங்க.
ஒரு நம்
ஆனா இங்க நேரடியா பார்த்தா வந்து இந்த மாதிரியான எந்த பாதுகாப்பும் கையாளப்பட்டதா தெரியும்.
அந்த மாதிரி சொல்கிறவங்க இங்கே ஒரு இடத்த ரெடி பண்ணி ஒரு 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 வாரமோ ஒரு 10 நாளோ இல்லை ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பக்கா வந்து செட் பண்ணி இங்கே வாழ்ந்து பார்த்தா தெரியும் அவங்களுக்கு. அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் நாங்கள் கரெக்டாக கையாளுறோம். அதான் செயல் அரசியல் இல்லைல்ல, எல்லாம் சொல் அரசியல் தான் நடந்துட்டு இருக்குது இங்கே நடக்கிறது. அதுதான் காரணம்.